ஓம் நமோ நாராயணாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. வெண்ணெய் விழுங்கி பாலக்கிரீடை, அதாவது இளமையில் விளையாடக்கூடிய விளையாட்டு இல்லைங்களா. இப்போ என்ன இங்கே நிகழ்வு நடக்குது அப்படின்னா, யசோதை பிராட்டி வந்து கண்ணனை நீராட்டி குழல்வாரி பூச்சூட்டி காப்பிட்டு தன் அருகே படுக்க வைத்து தானும் உறங்கி பின்பு விடிய எழுந்திருந்து வீட்டு காரியங்களெல்லாம் போய் பார்க்கும்போது கண்ணன் வந்து தானும் எழுந்திருந்து ஊரார் வீட்டிலே புகுந்து வெண்ணெய் விழுங்குவதும் பாத்திரத்தை உடைப்பதும் பணியாரங்களை தின்பதும் காய்ச்சின பாலை சாய்த்து பருகுவதும் சிறு பெண்களின் கை வளையல்களை கழற்றி நாவல் பழம் வாங்குவதற்காக கொண்டு போய் கொடுத்துட்டு நாவல் பழம் வாங்கினாராம். சின்ன குழந்தைங்களோட கை வளையலெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த மாதிரியான தீமைகள் எல்லாம் செஞ்சுட்டு அந்த விளையாட்டில் உள்ளோர் என்ன எல்லாம் வந்து யசோதை அம்மா கிட்ட வந்து இதை பற்றி முறையிடுவதையும், அப்போது யசோதை கண்ணனை பலவிதமாக சொல்லி அழைப்பதையும் அவர்களின் தன்மையை தம்மேலே ஏற்றி கொண்டு பேசுகிறார் பெரியாழ்வார் இந்த திருமொழியில். அதாவது எப்படி யசோதை அம்மா வந்து அதை அனுபவிச்சாங்களோ அதே மாதிரி தானும் வந்து அனுபவித்து நம்ம க கண்ணனை வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான பாசுரங்களும் அவர் என்னென்னலாம் சேட்டை பண்ணார் அப்படிங்கிறதுக்கான நிகழ்வுகளையும் வந்து இந்த பாசுரத்தில் மிக அழகாக பெரியாழ்வார் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இந்த பாசுரம் வந்து இரண் இருநூற்றி இரண்டுலேருந்து இருநூற்றி பனிரெண்டு வரைக்கும் இந்த பாசுரம் வந்து நமக்கு அமையுதுங்க இந்த ஒன்பதாம் திருமொழியில். இருநூற்றி இரண்டாவது பாசுரம். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்க கில்லோம் உன் மகனை காவாய் புண்ணில் புலி பெய்தால் ஒக்கும் தீமை புரை புரையால் இவை செய்யவல்ல அண்ணல் கண்ணன் ஓர் மகனைப் பெற்ற அசோதை நங்காய் உன் மகனை கூவாய். பாசுரம் இருநூத்தி மூன்று. வருக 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 இங்கே வாமன நம்பி வருக இங்கே கரிய குழல் செய்ய வாய்முகத்து காகுத்த நம்பி வருக இங்கே அரியன் இவன் எனக்கு இன்று நங்காய் அஞ்சன வண்ணா அசலகத்தார் பரிபவம் பேச தரிக்க கில்லேன் பாவியேனுக்கு இங்கே போதராயே. பாசுரம் இருநூத்தி நான்கு. திருவுடை பிள்ளைதான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இளன் தேசு உடையன் உருக வைத்த குடத்தொடு வெண்ணெய் உறிஞ்சி உடைத்திட்டு போந்து நின்றான் அருகு இருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே.
பாசுரம் இருநூத்தி ஐந்து. கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, கோயில் பிள்ளாய் இங்கே போதராயே, தென்திரைசூழ் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே, உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடி அகம்புக ஆய்ச்சிதானும் கண்டு எதிரே சென்று எடுத்து கொள்ள கண்ணபிரான் கற்ற கல்விதானே. பாசுரம் இருநூத்தி ஆறு. பாலை கறந்து அடுப்பு ஏற வைத்து பல்வளையாள் என் மகள் இருப்ப மேலை அகத்தே நெருப்பு வேண்டிச் சென்று இறைப்பொழுது அங்கே பேசி நின்றேன். சாலக்கிராமம் உடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலைக்கரும்பின் மொழி அணைய அசோதை நங்காய் உன் மகனை கூவாய். பாசுரம் இருநூத்தி ஏழு. போதார் கண்டாய் இங்கே போதர் கண்டாய், போதரேன் என்னாதே போதர் கண்டாய், ஏதேனும் சொல்லி அசலகத்தார் ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன். கோதுகளம் உடை குட்டனேயோ குன்று எடுத்தாய், குடமாடு கூத்தா வேதப் பொருளே என் வேங்கடவா வித்தகனே இங்கே போதராயே. பாசுரம் இருநூத்தி எட்டு. செந்நெல் அரிசி சிறு பருப்பு செய்த அக்காரம் நறு நெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான். உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. பாசுரம் இருநூத்தி ஒன்பது. கேசவனே இங்கே போதராயே, கில்லேன் என்னாது இங்கே போதராயே, நேசம் இலாதார் அகத்திருந்து நீ விளையாடாதே போதராயே, தூசணம் சொல்லும் தொழுத்தை மாறும் தொண்டரும் நின்ற இடத்தில் நின்று தாய் சொல்லுக் கொள்வது தன்மம் கண்டாய் தாமோதரா இங்கே போதராயே. பாசுரம் இருநூத்தி பத்து. கண்ணல் இலட்டுவத்தோடு சீடை காரெல்லின் உண்டை களத்தில் இட்டு என் அகம் என்று நான் வைத்து போந்தேன். இவன் புக்கு அவற்றை பெருத்திப் போந்தான். பின்னும் அகம் புக்கு உரியை நோக்கி பிறங்கு ஒளி வெண்ணையும் சோதிக்கின்றான். உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. பாசுரம் இருநூத்தி பதினொன்று. சொல்லில் அரசி படுதி நங்காய் சூழல் உடையன் உன் பிள்ளைதானே இல்லம் புகுந்து என் மகளை கூவிக் கையில் வளையை கழற்றி கொண்டு கொல்லையில் நின்றும் கொணர்ந்து விற்ற அங்கு ஒருத்திக்கு அவ்வளை கொடுத்து நல்ல நாவல் பழங்கள் கொண்டு நான் அல்லேன் என்று சிரிக்கின்றானே. பாசுரம் இருநூத்தி பனிரெண்டு. வண்டுகளித்து இறைக்கும் பொழில்சூழ் வருபுணர் காவிரி தென்னரங்கன் பண்டு அவன் செய்த கிரீடை எல்லாம் பட்டர்பிரான் விட்டுச் சித்தன் பாடல் கொண்டு இவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன் அடியார்களாயி என் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலை மேலனவே. அதாவது இந்த இருநூற்றி பதினோராவது பாசுரத்தில் என்ன அழகாக வந்து அவர் சொல்கிறார் அப்படின்னா, யசோதை பிராட்டியே, உனது பிள்ளை மீது பிழை சொன்னாலோ நீ கோபிக்கிறாய், உனது பிள்ளையோ தீம்பு செய்வதில் தந்திரம் உள்ளவன். என் வீட்டில் நுழைந்து என் பெண்ணை பெயர் சொல்லி அழைத்து அவள் கையிலிருந்த வளையலை கழற்றி கொண்டு போய் கொல்லையிலிருந்து கொண்டு வந்த நாவல் பழம் விற்று கொண்டிருந்த ஒருத்திக்கு அந்த வளையலை கொடுத்து நல்ல பழங்களை அவளிடமிருந்து பெற்றுக்கொண்டு நான் வளையலை கழற்றவில்லை என்று கூறி சிரிக்கின்றான் என்பதாக ஒரு கோபிகை வந்து சொல்கிறாங்களாம். அதை அப்படியே பாசுரமாக்கி நம்மளுடைய பெரியாழ்வார் வந்து இங்கே அழகாக சொல்லியிருக்காருங்க. வண்டுகள் தேனை உண்டு மகிழ்ந்து ரீங்காரம் செய்யும் சோலைகள் சூழ்ந்த நீர்ப்பெருக்கை உடைய காவிரி நதியில் சூழப்பெற்ற ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருப்பவனாகிய அந்த கண்ணன் முன்னே செய்த விளையாட்டுகளையெல்லாம் தெரிவிக்கிற பெரியாழ்வார் அது இந்த பாசுரங்களை பாடிக்கொண்டு கூத்தாட வல்லவர்களாய் அக்கோவிந்தனுக்கே பக்தர்களாய் இவ்வுலகுக்கும் பிரகாசமாய் உள்ளவர்களுடைய இரண்டு பாதங்களையும் நான் என் தலைமீது அணிவேன் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் பெரியாழ்வார் குறிப்பிடுறாருங்க. அதனால் இந்த பாசுரங்களை வந்து நம்ம பாடி பெருமாளினுடைய அனுகிரகத்தை பெறுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயண.